தொண்டு செய்து பழுத்த பழம்.
தமிழ்நாட்டில் விவசாய புரட்சி நடந்திருக்கு, தொழில் புரட்சி நடந்திருக்கு. ஆனா அறிவு புரட்சி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம Tiruchengode விவேகானந்தா மகளிர் கல்லூரியில தமிழ்நாடு அரசோட Maaperum Tamil Kanavu நிகழ்ச்சி நடந்துச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுத்த இந்த திட்டத்தோட நோக்கமே மாணவர்கள்கிட்ட ஒரு அறிவு புரட்சியை உண்டாக்குறது தான். சிறப்பு விருந்தினரா வந்த கவிஞர் Nellai Jayantha மனதை பார்த்துக்கொள் நல்லபடின்னு ஒரு தலைப்புல பேசினார். அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்டும் நச்சுன்னு இருந்துச்சு. முக்கியமா நரேந்திரனா இருந்தவர் விவேகானந்தரா மாறினதற்கு காரணம் ஒரு நொடியில அவரோட காதுல விழுந்த செய்தி தான் சொன்னார். அதே மாதிரி வகுப்பறை பாடம் கத்து கொடுத்துட்டு பரீட்சை வைக்கும், ஆனா வாழ்க்கை பரீட்சை வச்சுட்டு தான் பாடமே கத்துக் கொடுக்கும்னு சொன்னப்போ அரங்கமே அதிர்ந்துச்சு. புத்தகங்களை மேலிருந்து கீழ் நோக்கி படிச்சா வாழ்க்கை கீழிருந்து மேல்நிலைக்கு உயரும்னு சூப்பரான மோட்டிவேஷன் கொடுத்தாரு. சுமார் 1000 மாணவிகள் கலந்துகிட்ட இந்த நிகழ்ச்சியில சிறந்த கேள்வி கேட்டவங்களுக்கு டிஆர்ஓ சரவணன் சார் பரிசுகளை வழங்கினார். மொத்தத்துல மனசை ஒருமுகப்படுத்தினா வெற்றி நிச்சயம்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம Tiruchengode லோக்கல் அப்டேட்ஸ் மற்றும் மோட்டிவேஷனல் தகவலுக்கு நம்ம VM TALKS பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.